நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலிகுரி காரிடார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்தியாவோட சிக்கன் நெக் சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள் எல்லாத்தையும் இந்தியா கூட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சின்ன எல்லை பகுதி தான் வந்து சிலிகுரி காரிடார். இங்கே மிகப்பெரிய டென்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய ராணுவம் அதிக அளவில் பில்டப் ஆகிட்டு இருக்கு, ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் இவங்க ரொம்ப உன்னிப்பாக இதை கவனிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏன் இந்த மாதிரி ஒரு மாற்றம் நடந்துட்டு இருக்கு, திடீர்னு ஏன் அங்கே ஆர்மி பில்டப் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத பார்ப்போம். வாங்க ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீரியஸானது. இந்தியாவோட ரொம்ப முக்கியமான ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஏரியா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் இந்த சிலிகுரி காரிடார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் நம்மளுடைய இந்த சிக்கன் நெக்கு அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அது அதனுடைய இது பார்த்தீங்கன்னா சிக்கனுடைய கழுத்து மாதிரியே இருக்கும் அந்த லொக்கேஷன். சிக்கன் கழுத்து வந்து தலை தனியாக இருக்கும், பாடி தனியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த சின்ன ஒரு இடம்ன்றதுனால அதுக்கு பேர் அப்படி வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு மேக்ஸிமம் அலர்ட்டை வந்து அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் எல்லாரும் அங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். உண்மையில அங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்தியா ஏன் இங்கே இவ்வளோ பெரிய ராணுவ ஏற்பாடுகளை வந்து பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த சிலிகுரி காரிடர்னா என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த சிலிகுரி காரிடர் அப்படின்றது வெறும் 22 கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு நிலப்பகுதி. 22 கிலோமீட்டர்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு பகுதி தான் ஒரு நாட்டோட பார்டர் அப்படின்னும் போது. இதுதான் வந்து இந்தியாவை வடகிழக்கு மாநிலங்களான இந்த அசாம், அப்புறம் மேகாலயா, மணிப்பூர் இது மாதிரியான மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரே ஒரு வழித்தடம் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது லேண்டு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டெல்லாம் இந்தியா கூட இணைக்கிறது இந்த சிலிகுரி காரிடார் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறோம். இது இந்தியாவோட ஒரு ஒருங்கிணைந்த அங்கமாக இருக்குது. ஆனால் இந்த சின்ன இடத்துல இப்போ ஒரு பயங்கரமான டென்ஷன் ஏறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா எடுத்த அதிரடி நடவடிக்கைகள்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். நமக்கு ஞாபகம் வச்சுக்கணும் ஒரு விஷயத்த. என்ன அப்படின்னா, போன மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்டத்தட்ட 75 ஃபைட்டர் ஜெட்டுகளை வந்து இந்த ஏரியாவில் அனுப்புச்சு அப்படின்னு பார்க்கணும். யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 75 ஃபைட்டர் ஜெட். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு 3 பெரிய இராணுவ கிராசியன்ஸை வந்துட்டு, அதாவது இந்த பாசாரிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது படைகள், அதை வந்து அங்கே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவிலான ஒரு இராணுவ பயிற்சி வந்து அங்கே செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சிலிகுரி காடுகளில் மேக்சிமம் ஒரு அலர்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். மேக்சிமம் அலர்ட்னா அதாவது வார் ரெடி பொசிஷனில் வந்துட்டு இந்தியன் ஆர்மி அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது அங்கே என்ன வேணாலும் நடக்கிறதுக்கான வழிகள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சிலிகுரி காரிடரை குறிவைக்கும் வெளிநாடுகள் ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்தியா இந்த அளவுக்கு அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாவை சுற்றி பல நாடுகள் வந்து சதி வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் இந்த வங்கதேசத்தோட ஆட்கள், இந்த வங்கதேசத்துலேருந்து சட்டவிரோதமாக குடியேறவங்க. இப்போ போன வீடியோ கூட நான் போட்டிருப்பேன், வெஸ்ட் பெங்காலில் எத்தனை பேர் வந்து உள்ளே வந்திருக்காங்க, இந்த எஸ்ஐஆரில் எவ்வளோ பேர் வந்துட்டு வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இல்லை தெரியாமல் போகிறாங்க பார்டருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இது மாதிரி தொடர்ந்து இந்தியாவுக்குள்ளே இவங்க வர்றதுனால இது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வங்கதேசம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத செயல்களை வந்துட்டு அதிகமாக ஈடுபடுறது, அது வந்து ஒரு கோட்டையாக மாறிட்டு வருது அப்படின்றதையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத தலைவர்களே வந்து ஒத்துக்கிட்டு வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சிலிகுரி காரிடருக்கு வந்து ஒரு நேரடி ஆபத்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா புதுசாக இவங்க இந்த பக்கத்தில் வந்து அவங்களுடைய சதி வலையை ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அமெரிக்கா வந்து வங்கதேசத்தோட அரசாங்க விவகாரத்தில் தலையிட்டு முகமது யூனிஸ் அரசை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்கா மியான்மருக்குள்ள நுழைஞ்சி அங்கே இருக்கிற சீனாவினுடைய ஆதிக்கத்தை குறைக்கிறது பார்க்குது. அதுக்காக மணிப்பூர், மிசோரம் வழியாக வந்து மியான்மருக்குள்ள வரணும்னு வந்து அது சதி வேலைகளை செய்யுது அப்படின்னு நம்ம சொல்றோம். முன்னாடி அமெரிக்கா வந்து வங்கதேசத்தில் ஒரு இராணுவ தளத்தை வந்து உருவாக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அப்ப இருந்த பங்களாதேஷ பிரதமர் ஷேக் ஹசீனா வந்துட்டு அதுக்கு ஒத்துக்கல. அவங்க பயங்கர ப்ரெஷர் போட்டு அவங்க அந்த விஷயத்தை வந்து அவங்க ஒத்துக்காம போயிட்டாங்கன்றது நமக்கு தெரியும். அதனால அமெரிக்காவும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை கண்காணிக்கிறதுக்கு ஒரு பேஸு தேவைப்படுது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு உட்காந்துருக்கு. சரி, இப்போ பாகிஸ்தான் மற்றும் சீனாவோட கூட்டணிகள் அது என்ன பண்ணுது அங்கே அப்படின்னு பார்க்கும்போது, பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய முக்கிய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிகுரி பக்கத்தில் இருக்கிற ரங்பூருக்கு வந்து போறாங்க அடிக்கடி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சீனாவை பொறுத்தவரை அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்லாம் பகுதியில் அவங்க இருக்காங்க. அந்த டோக்லாம் பகுதின்றது இந்த சிலிகுரி காரிடார் அந்த 22 கிலோமீட்டர்லேயே அந்த பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிறதுனால அதுவும் வந்து நமக்கு ஒரு ஆபத்தாக நம்ம பார்க்குறோம். சீனாவும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வங்கதேசம் வழியாக வடகிழக்கு மாநிலங்களை ஒரு குழப்பத்தை உண்டாக்க நிதி உதவி வர செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டும் நமக்கு வந்திருக்கு. இப்போ இந்தியாவோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த விஷயத்துல எப்படி அதை வந்து அணுகுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்தியா எதுக்காக இவ்வளோ பெரிய ஏற்பாடுகளை அங்கே செய்யுது அப்படின்னா, சிலிகுரி காரிடாரை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியை நம்ம விரிவுபடுத்தவோ அல்லது வந்து வங்கதேசத்தில், அதாவது பங்களாதேஷ்லேருந்து இடத்த பிடிச்சி அதுலேருந்து நம்ம வந்து சேஃபர் சைடு பஃபர் ஜோன் மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் யாரும் யோசிக்கல. ஒரு மெனூரபிள் ஸ்பேஸை உருவாக்குறதுக்கு தான் வந்து நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ராணுவ வீரர்கள் வந்துட்டு நகர்வுக்கு தேவையான இடத்தையும் ராணுவ ரீதியான பலத்தை வந்து இங்கே உருவாக்குறதுக்கும் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த பக்கம் வந்து சைனா இருக்கு, இந்த பக்கம் பங்களாதேஷ் இருக்கு. இமீடியட் த்ரெட் சைனா சைட்லேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. டோக்லாம் வந்து அவங்களுடைய பார்டர்ல இருக்கிறதுனால இமீடியட்டா இந்த சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை அவங்க கட் ஆஃப் பண்ண முடியும். அப்படி கட் ஆஃப் பண்ணாங்கன்னா நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் தனிச்சு நின்றோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால தான் இந்த இடத்த வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக நம்ம கவர்மெண்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ ட்ரூப் மூவ்மெண்ட் இமீடியட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த இடத்துல வந்து இப்போ 3 புதிய வந்து படைப்பிரிவுகளை ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் fighter jet any point of டைமில் வந்துட்டு பேட்ரோலில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. சரி, இது எதுக்காக அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எதிர்காலத்தில் எந்த ஒரு தாக்குதலையும் வந்து தடுக்கிறதுக்கு அளவுக்கு நம்மளுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தானுக்கு இந்தியா ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நீங்கள் வந்து வங்கதேசத்துலையோ இல்லை மியான்மர்லையோ என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, ஆனால் எங்கள் நாட்டுக்குள்ளே எந்த ஒரு குழப்பத்தையும் நீங்கள் உண்டாக்கக்கூடாது. மீறினா இந்தியா வந்து உங்களுக்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. மேலும் வந்து இந்த சிலிகுரி காரிடர் வந்து வெறும் நிலப்பரப்பு கிடையாது, அது இந்தியாவோட ஒரு கழுத்து பகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை எந்த ஒரு ஆபத்துல இருந்தும் நம்ம வந்து பாதுகாப்பு தான் இந்திய ராணுவத்தினுடைய இப்போதைய பெரிய வேலையா வந்து நம்ம பார்க்குறோம். இந்த ராணுவ ஏற்பாடுகள் அப்புறம் இந்த வெளிநாட்டு சதிகளுக்கு இந்தியா எவ்வளவு தயாரா இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சிலிகுரி காரிடர் தான் வந்துட்டு இந்தியாவோட ரொம்ப முக்கியமான பகுதி. ஸோ இந்த இடத்துல எதனா ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நார்த் ஈஸ்ட் எல்லாமே கட் ஆஃப் ஆகிடும் இந்தியாவிலேருந்து. இதுக்கான விஷயங்களுக்காக தான் இவங்களை ஒரு அலர்ட் பொசிஷனில் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இந்த மூணு நாடுகளும் இதை வந்து உன்னிப்பாக கவனிச்சு வராங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, அடுத்தது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்பொழுது இந்தியா சைலண்டாக இன்னொரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா ஆப்கானிஸ்தான் கூட நெருங்கிய உறவும், மேலும் ஆப்கானிஸ்தானோட ஒரு சப்போர்ட்டுக்கு நம்ம நிற்கிறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும். இப்போ ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணுது அப்படின்னா பாகிஸ்தானை கழட்டி விட்டுட்டு இந்தியாவோட ஒரு புதிய ட்ரேட் ரூட்டை ஓப்பன் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இந்தியாவோட இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. இது பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சரியான அடின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தவங்க இன்னைக்கு எதிரியாவே ஆயிட்டாங்க. இன்னைக்கு கூட நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இன்னைக்கு ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்து அதில் கிட்டத்தட்ட 6 பாகிஸ்தானிய வீரர்கள் இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 20 பேருக்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து இவங்க முந்தானத்து போய் இவங்க வந்து ஆப்கானிஸ்தான்ல பண்ண வேலைக்கு ஆப்கானிஸ்தான்கள் கொடுத்து பதிலடி இது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் அங்கே போயிட்டு இருக்கு. பாகிஸ்தானை வந்து ஆப்கானிஸ்தான் என்ன பண்றாங்க, ஓரம் கட்டிட்டு நம்ம இந்தியா கூட ஒரு புதுசா ஒரு வர்த்தக பாதையை வந்துட்டு திறக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு பார்த்தோன்னா இதோட பின்னணியை வந்து நம்ம டீட்டெயிலாக நான் சொல்றேன். அதாவது சிக்கல்ல வந்துட்டு ஆப்கானிஸ்தான் வந்து இருக்குது காரணம் என்னன்னா அது ஒரு நிலத்தால சூழப்பட்ட தேசம் அப்படின்னு பார்க்குறோம். ஆப்கானிஸ்தானை பார்த்தீங்க அப்படின்னா அது முழுசா வந்து ஒரு லேண்ட்லாக்கான கண்ட்ரி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது அவங்களுக்கு கடலே கிடையாது. கடலை தொடணும் அப்படின்னாக்கா அவங்க ஒன்று வந்து பாகிஸ்தான் வழியாக தான் போகணும், இல்லைன்னா ஈரான் வழியாக தான் போகணும். ஈரான் மேலே 1979லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்காவும் ப்ளஸ் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே சாங்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இத்தனை நாளாக வந்து ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு இருந்த ஒரே ஒரு வழி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய கராச்சி துறைமுகம் வழியாக தான் வந்து அவங்க ட்ரேடு பண்ண முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கு வந்து வர்த்தகம் செய்ய வேண்டிய கட்டாயம் வந்து பாகிஸ்தான் வழியாக தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிர்பந்தத்தில் ஆப்கானிஸ்தான் இருந்துச்சு. இப்போ இந்தியா என்ன பண்ணுச்சு அப்படின்னாக்கா பாகிஸ்தான்கிட்ட வந்து இந்தியா போய் கேட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அதாவது நல்லா நம்ம பேசிட்டு இருந்தப்போ அவங்க கேட்கும்பொழுது எங்களுக்கு பஞ்சாப் அதாவது அமிர்தசரஸ் வழியாக வந்து ஆப்கானிஸ்தானுக்கு போகிறதுக்கு வழி விடுங்க, ட்ரேட் ரூட்டுக்கு வந்து ஒரு ரோடு வழி விடுங்க, நாங்கள் ஆப்கானிஸ்தான் அப்புறம் வந்து தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இந்த மாதிரியான ஒரு சென்ட்ரல் ஏஷியன் நாடுகளுக்கு வந்து நாங்கள் ட்ரேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்கிட்ட நம்ம கேட்டோம். ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு ஒத்துக்கல. ஏன் அப்படின்னா இந்தியாவுடைய லாபம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அதாவது இந்தியாவுக்கு வழி கொடுத்தாக்கா வெறும் டோல் கட்டணம் மூலமா மட்டும் பாகிஸ்தானுக்கு வருஷத்துக்கு 12ல இருந்து 15 பில்லியன் டாலர் வரைக்கும் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறதை விட இந்தியாவுக்கு லாபம் வரக்கூடாது அப்படின்றத குறிக்கோளா இருந்தாங்க. அதனால பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா எங்களால் வழி விட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா ஒரு வழிக்கு வந்துச்சு, போனா நீங்களும் உங்க ரூட் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தன்னோட சொந்த வழியை வந்து உருவாக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரான்ல நம்ம ஸ்பான்சர் பண்ணி கட்டப்பட்ட இந்த சபார் துறைமுகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்தியா இங்க வந்து ஒரு பெரிய முதலீடை வந்து செஞ்சிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ ஆப்கானிஸ்தானும் என்ன சொல்றாங்க அப்படின்னா சபார் துறைமுகத்தில் கிட்டத்தட்ட 35 மில்லியன் டாலர் வந்து நாங்களும் முதலீடு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை விட்டுருக்காங்க. இங்க இருந்து தான் வட தென் போக்குவரத்து வழித்தடம், அதாவது நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடார் அப்படின்னு சொல்றாங்க, இது வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பாக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா மும்பையிலிருந்து தொடங்கி ஈரான் வழியா வந்து அப்புறம் இந்த Russia, அப்புறம் கிழக்கு ஐரோப்பா வரைக்கும் வந்து நீளுது அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ஒரு பிரம்மாண்டமான வழித்தடமா பார்க்கப்படுது. இந்த வழித்தடத்துல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் எங்கேயுமே இல்லை. பாகிஸ்தானை முழுசா கைவிட்டு விட்டாச்சு அப்படின்றத இங்கே நம்ம பார்க்கிறோம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட இந்த வர்த்தக வழிகள் வந்து திடீர்னு மூடுனதுனால ஆப்கானிஸ்தான் இப்போ என்ன பண்றாங்க, பாகிஸ்தானை நம்ப தயாராகவே கிடையாது. அதனால ஆப்கானிஸ்தான்ல ஆளும் தாலிபான் ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் திரும்பிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். தாலிபானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் கடந்த மாசம் வந்து இந்தியாவுக்கு வந்தாரு, அது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம அதிகாரிகளோட அவர் பேசினாரு. இதன் விளைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி காபூல் மற்றும் அமிர்தசரஸ் காபூல் இடையிலான விமான போக்குவரத்து தடங்கள், அதாவது ஏர் ஃபிளைட் காரிடர்னு சொல்றாங்க, அது வந்து திரும்பவும் தொடங்குது. இது வந்து ஏற்கனவே அமிர்தசரஸ் பீரியட்ல, அதாவது ஆப்கான் கவர்மெண்ட்டாக இருக்கும்பொழுது இந்த விமான சேவை இருந்துச்சு. இப்போ அது வந்து தாலிபான் கைப்பற்றினோடனே அதை நிறுத்தி வச்சாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த இதை மீண்டும் வந்து தொடங்கி வச்சதுனால இப்போ அது வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்தியாவுடன் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வர்த்தகத்தை பெருக்கிறதுக்காக ஆப்கானிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய தூதர்களை வந்து மெயினாக இந்த வர்த்தக தூதர்கள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சு இந்தியாவுக்கு அமைச்சிருக்காங்க. மேலும் தாலிபான் அரசு வந்து இந்தியாவோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பதற்காக பெரிய சலுகைகள்லாம் அறிவிச்சிருக்கு அவங்க நாட்டில் அப்படின்னு சொல்றோம். ஆப்கானிஸ்தானில் புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், உள்நாட்டு தொழில்களை வளர்க்குறதுக்கு 5 வருஷத்துக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரி விலக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த ரா மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரியான இந்திரங்களுக்கு வெறும் 1% மட்டுமே நாங்கள் இறக்குமதி வரியை நாங்கள் போடுறோம் அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் அறிவிச்சிருக்கு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஆப்கானிஸ்தானுடைய வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 பில்லியனை வந்து தொற்றுருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தாலிபானோட அமைச்சர் வந்து அச்சீஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து பொருளாதார நோக்கத்தோட கொள்கைகளை வந்து கொண்டு வச்சிருக்கோம் எங்களுக்குள்ள அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய வணிகர்கள் வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து ஒரு கலந்துரையாடலும் அவர் பண்ணியிருக்காரு. சபார் வழியா வந்து வர்த்தகம் வந்து மேலும் பண்ணும் பொழுது அது மலிவான ஒரு விஷயத்தை காட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. தனியார் துறையை வந்துட்டு அதிக அளவில் எங்கள் நாட்டில் வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆப்கானிஸ்தான் கேட்டிருக்கு. சரி, இப்போ டேக்அவே என்ன இந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தாலிபான் வந்து இப்போ கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களுடைய கோட்பாடு எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு அப்போ. இன்னைக்கு தாலிபான் வந்து வர்த்தகத்தை பற்றி பேசுகிறாங்க, சீ போர்ட் வழியாக வரிச்சலுகை கொடுக்குறாங்க, tarrifன்ற மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க அதிகமாக பேசுகிறாங்க. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ ஆப்கானிஸ்தான் அப்படின்னாலே இந்த ஹெராயின், கொக்கைனு இதெல்லாம் தான் கடத்துகிற ஒரு நாடாக இருக்கும், ஆயுதம் கடத்துகிற நாடாக இருக்கும், தீவிரவாத செயலில் செய்யக்கூடிய நாடாக இருக்கும், காசை வாங்கி இப்படி தான் ஒரு நாடாகவே இருந்துச்சு. இப்போ 20 வருஷத்துக்கு முந்தைய இந்த தாலிபான் வேற, இப்போ இருக்கிற தாலிபான் வேற அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்க வந்து ரொம்ப சிவிலைஸ்டாக மாறுறாங்க. அவங்க வந்து ஒரு நாட்டை உருவாக்கணும்னு பார்க்குறாங்க, அங்கே தொழில் தொடங்க வர வைக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா மற்ற எல்லாருக்குமே அந்த விஷயம் இருக்க தான் செய்யும். மற்ற நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் முன்னேறி வந்துட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்கிற இந்தியா வந்து உலகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறுது, டெக்னாலஜிக்கலி ரொம்ப சுப்பீரியர் ஆகுது. எந்த ஒரு விஷயமே இல்லாமல் இன்னும் ஏன்ஷியன்ட் ஏஜ்லேயே இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் வந்து இப்போ இருக்கிற தாலிபான்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வந்து தங்களுடைய நாட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. முதல்ல அந்த நாடு வளராததுக்கு காரணமே பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்கள வந்து இவங்க ஒரு அடிமையாக வச்சிருந்து, அடியாள் மாதிரி வச்சிருந்து தான் அவங்க வேலை வாங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கணும். ஓகே, இப்போ தாலிபான் என்ன யோசிக்குது அப்படின்னா, இந்தியா தான் வந்து நமக்கு வந்து சரியான ஒரு பார்ட்னரு, இந்தியாவுடன் வந்து வர்த்தகத்தில் இணையறதுக்கு நமக்கு வந்து உண்மையிலே ஆர்வம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய வெற்றி தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கோம் ஆப்கானிஸ்தானுக்கு, பொருளாதார ரீதியாகவும் சரி, ஹியூமானிட்டரியன் எய்டாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அதிக அளவில் இந்தியா ஒத்துழைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இது ஆப்கானிஸ்தானை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் ஏஷியாவில் ஒரு ட்ரேட் ஹப்பாவே மாற்றுறதுக்கான உதவும் அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துலேருந்து பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நான் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த சிலிகுரி காரிடாரில் ஏன் இந்தியன் ஆர்மியோட பில்டப் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவோடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் ஆப்கானிஸ்தானில் எந்த மாதிரி இருக்குது, பாகிஸ்தானை கழட்டி விட்டுட்டு நம்ம எப்படி ட்ரேட் அங்கே அதிகப்படுத்த போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.